வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நீங்க தம்ப்லைன்ல பார்த்துட்டு தாங்க உள்ள வந்திருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு மாசம் மாசமும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும் இல்லை ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் ஒவ்வொரு அப்டேட்டிங் அப்படின்றத கொடுப்பாங்க ஒன்னாம் தேதி. இந்த மே மாசத்துல ஆறு முக்கியமான அப்டேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்டேட் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டு, லோன் சம்பந்தப்பட்டு, அவேர்னஸ் சம்பந்தப்பட்டு எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு. முதல் விஷயம், ஏடிஎம்ல நம்ம பணம் எடுக்க போறோம் பாத்தீங்களா, ஏடிஎம் கார்டை வச்சு, அதுக்கு வந்துட்டு சார்ஜஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க மே ஒண்ணுக்கு மேல. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுடைய சேம் ஏடிஎம்ல போய் பணம் எடுக்க போறோம்னா வந்துட்டு அஞ்சு தடவை ஃப்ரீ, அதர் ஏடிஎம்ல வந்துட்டு எடுக்க போறோம்னா மூணு தடவை ஃப்ரீ அப்படின்றது தெரியும், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனுடைய சார்ஜஸ்லாம் என்ன என்னன்னா, ஆறாவது தடவை சேம் ஏடிஎம்ல நம்ம எடுக்க போறோம்னா இருபது ரூபா அப்படின்றது வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப மே ஒண்ணுக்கு மேல என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஸோ இருபத்தி ரெண்டு ரூபாயா பிடிக்கிறாங்க. அதுக்கு ஜிஎஸ்டி, அதாவது பிளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் ஆட் பண்ணி வந்துட்டு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேல அந்த ஜிஎஸ்டி எவ்வளவு வருதோ, இது ஒவ்வொரு பேங்க்குக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ அவங்களுடைய வந்து டிரான்சாக்ஷன் ஃபீஸுக்கு தகுந்த மாதிரி வந்து பிடிக்க போறதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நான் பாத்தீங்கன்னா ஏடிஎம்ல பணம் எடுக்காம வெறும் பேலன்ஸ் மட்டும் தான் எடுக்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ அதுக்கும் வந்துட்டு சார்ஜஸ் இருக்குங்க. ஸோ நீங்க அஞ்சு தடவைக்கு மேல பண்றீங்க அப்படின்னா ஒரு தடவை ஏடிஎம் கார்டை விட்டுட்டு எடுத்துட்டீங்கனால டிக்ளைன் ஆனாலும் எதானாலும் வந்துட்டு கவுண்ட் தாங்க. அப்ப அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒன் ஒரு ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு தடவை நீங்க வந்துட்டு மினி ஸ்டேட்மெண்ட்டோ ஏதோ பேலன்ஸ் செக் பண்றீங்களோ ஏதோ ஒண்ணு எது செக் பண்ணா ஒன்பது ரூபா பிளஸ் ரெண்டு ரூபா எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ ஜிஎஸ்டி சார்ஜஸ்லாம் ஆட் பண்ணி வந்துட்டு பிடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. என் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் செக் பண்ண நான் அங்கே போகணுமா, அப்பதான் ஜிபே ஃபோன்பேலலாம் ஈஸியாக நான் செக் பண்ணிக்க போறேன், நெட் பேங்கிங்ல ஈஸியாக செக் பண்ணிக்க போறேன் அப்படின்றீங்களா, அதை முதல்ல பண்ணுங்க. இல்லை நீங்க பின் சேஞ்ச் பண்ணாலும் அதுக்கும் ஒன்பது ரூபா தாங்க. சரி ஓகே, இப்போ மற்ற ஏடிஎம்ல நம்ம எடுக்க போறோம்னா நமக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும் மூணு தடவை வந்துட்டு ஃப்ரீ. நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து மெட்ரோ சிட்டில மூணு தடவை, நான் மெட்ரோ சிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு தடவை ஃப்ரீங்க. அதில் நீங்க லிமிட்டுக்கு மேல யூஸ் பண்றீங்க, அதாவது மூணு தடவை அஞ்சு தடவைக்கு மேல நீங்க யூஸ் பண்றீங்க மெட்ரோ சிட்டி இதெல்லாம் பொறுத்து அப்படின்னா அப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா பிளஸ் வந்து ரெண்டு ரூபா எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி அப்படின்றது ஆட் ஆகி வருது அப்படின்றது இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய அப்டேட், அதாவது பேங்க் சம்பந்தப்பட்ட என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி பத்து வயசுக்கு மேல பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ஓபன் பண்ணிக்க முடியுங்க. இதுல இவங்களுடைய அம்மாவா கார்டியனா போட்டு ஸோ இதுல பர்த் சர்டிபிகேட்டு, அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்லாம் இருக்கு பாத்தீங்களா, போட்டோ, இதெல்லாம் வச்சு ஒரு அக்கௌண்ட் அப்படின்றத ஓபன் பண்ணிக்கலாம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி வந்துட்டு இது பெரியவங்களுக்கு என்னென்ன சார்ஜஸ்லாம் நம்ம பார்த்தோமோ முதல்ல இந்த ஏடிஎம் கார்டு யூஸ் பண்றதுக்கு அந்த சார்ஜஸ் எல்லாமே இதுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே போல இதுக்கு முக்கியமா A T M card, cheque book, net banking இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ இந்த ஒரு அப்டேட்டிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ பதினெட்டு வயசு கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு கேஒய்சி டீட்டெயிலும் ஸோ வந்துட்டு நம்ம சிக்னேச்சர் போடுறோம் பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுங்க, அதாவது ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க, ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு இருக்குங்க. இந்த நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டா மாத்தக்கூடிய திட்டத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பதினோரு ஆர்ஆர்பி பேங்கை இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரே பேங்கா மெர்ஜ் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய வங்கியை இன்னும் கொஞ்சம் நாங்க மேம்படுத்த போறோம், இதை நாங்க இன்னும் வந்துட்டு அதாவது செலவுகளையும் குறைக்க போறோம், இன்னும் இதனுடைய வந்து வேலைத்திறன்களை நாங்க மேம்படுத்த போறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல இதுல குறிப்பிட்ட ஒரு சில பேங்க்ஸ் நம்ம ஊர்லயும் சொல்லியிருக்காங்க, ஆந்திர பிரதேசம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். இன்னும் ஒரு சில ஏரியாக்கள்லையும் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம இப்ப பார்த்துடலாம். ஆந்திர பிரதேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திர பிரகி கிராம வங்கி, கிராமீண வங்கி அப்படின்னு சொல்றாங்க. சைத்தன்யா கோதாவரி கிராமீண வங்கி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சப்தகிரி கிராமீண வங்கி அப்படின்றத சொல்றாங்க. ஆந்திர பிரதேச கிராமீண விகாஸ் வங்கி அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வங்கிகள் பேரை அடிக்கிட்டு போறாங்க. தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு கிராமீண வங்கி அப்படின்ற ஒரு வங்கி இருக்கு, அதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. பாண்டியன் கிராமீண வங்கி அப்படின்றது இதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. கிராமீணனா கிராம பக்கம் இருக்கக்கூடிய வங்கி அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது வந்துட்டு ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், பீகார், குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், அப்புறம் கர்நாடகா, மத்திய பிரதேசம், ஸோ அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, ஒடிசா, அப்புறம் நம்ம தமிழ்நாடு, ராஜஸ்தான், இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு இது எல்லாத்தையுமே நாங்கள் மெர்ஜ் பண்ணி ஒன்றா மாற்ற போறோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. செலவுகளை குறைக்கிறதுக்காக இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் ஆர்ஆர்பி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. பதினஞ்சு வந்துட்டு ஆர்ஆர் வந்துட்டு ஒன்னா மாற்ற போறாங்களாம். அதாவது மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுங்க, ஐஎம்பிஎஸ், அப்புறம் ஆர்டிஜிஎஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெஃப்ட். ஸோ இது வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஐஎம்பிஎஸ்னா வந்துட்டு இம்மீடியட் மொபைல் பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்றது. ஸோ ஆர்டிஜிஎஸ் அப்படின்னா real time gross settlement. So NEFT அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்இஎஃப்டி அப்படின்னு வரும், நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது தாங்க இதற்கான பொருள். இதுலேயும் இவங்க ஒரு மாற்றம் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, நீங்க ஒரு ரூபாயில இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்களால பணம் அப்படின்றத அனுப்ப முடியுங்க. அதுல நீங்க ஒரு நாள் லிமிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அனுப்பிக்கலாம். இதுக்கும் ஜிஎஸ்டி அப்படின்றது இருக்குங்க. அதாவது அஞ்சு ரூபாயில இருந்து உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வரைக்கும் ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட் அப்படின்றது வாங்குறாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி அப்படின்றது வந்துட்டு ஆட் ஆகி வருது அப்படின்னு வந்துட்டு ஒண்ணு இருக்கு. பேமெண்ட் அப்படின்றது இதுல ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பேமெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்றது எல்லாமே இதுல ஆட் ஆகி வருதுங்க. இப்போ இதுக்கு இது எதுக்கு யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு பணம் அனுப்பணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை இமீடியட்டா அனுப்பிக்க முடியும். ஸோ நீங்க வந்துட்டு ஜிபே, ஃபோன்பே மூலியமா அனுப்புனீங்கன்னா அது ஒரு தேர்ட் பார்ட்டி ஆக்சஸ் மூலியமா அது போகுது. அதுவே நீங்க ஐஎம்பிஎஸ் மூலியமா அனுப்புறீங்கன்னா இது பேங்கோட வந்துட்டு விஷயம், அதாவது பேங்கோட அனுமதியோட போற விஷயம் அப்படின்றதுனால நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க டேரக்டா பேங்க்ல போய் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி அதுக்கான பொறுப்பு எடுத்து அவங்க அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால இந்த மாதிரி வந்து டிரான்சாக்ஷன் பண்றது ரொம்ப சேஃபான விஷயம் தான்.
ஆர்டிஜிஎஸ், இந்த ஆர்டிஜிஎஸ்னி இதே மாதிரி தாங்க. ஸோ இதுல வந்துட்டு நீங்க வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு நீங்க வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அனுப்பிக்கலாங்க. ஆனா இதுல உங்களுக்கு மினிமமே ரெண்டு லட்ச ரூபாயில இருந்தா நீங்க பணம் அப்படின்றது சென்ட் பண்ண முடியும். அதுல அப்படியே மினிமம் ஒரு ரூபா அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, இதுல மினிமமே உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா அப்படின்றது வரும். அதனாலதான் இதை பெரிய தொகையை டிரான்ஸ்ஃபர் பண்ற எல்லாருமே வந்துட்டு ஆர்டிஜிஎஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அதே போலதாங்க இதுலயும் வந்துட்டு ஜிஎஸ்டி அதுக்கான வந்துட்டு சார்ஜஸ் எல்லாமே வந்துட்டு கம்பல்சரி வரும். இது நெஃப்ட். நெஃப்ட்ல நீங்க பணம் அனுப்பணும் அப்படின்னாலே வந்துட்டு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி ஷெடியூல் போட்டுலாம் நீங்க அனுப்ப முடியுங்க. அதனால அதிகமான பேங்க்கு, சரி நீங்க வந்துட்டு ஒரு பேங்க்ல வந்துட்டு சாரி பேங்க்ல இல்ல பேங்க் மூலியமா உங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆகுது அப்படின்னா ஒன்னாம் தேதி ஆனா கிரெடிட் ஆகுது அப்படின்னா அப்ப நெஃப்ட் மூலியமா தான் அதை பண்ணி விட்டுருவாங்க. நெஃப்ட் மூலியமா பண்ணி விட்டுட்டாங்கன்னா அது அந்த டேட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுல ஒரு சில வேலைகள் இருக்கு. அதாவது நீங்க யார் வந்துட்டு யாருக்கு பணம் அனுப்ப போறீங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட், ஐஎஃப்எஸ் கோடு இதெல்லாம் வாங்கி நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஸோ வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் உங்களால வந்துட்டு இதெல்லாம் பணம் அனுப்ப முடியும். இதுலயும் அதே மாதிரி தாங்க. ஸோ இந்த சில சார்ஜஸ்லாம் அப்படின்றது ஆட் ஆகி வருது. இதுக்கு சார்ஜஸ் அப்படின்றது கிடையாது. ஆனா ஒரு சிலர்லாம் வந்துட்டு என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா இந்த நெஃப்ட் மூலியமா அனுப்புறதுனால வந்துட்டு அதுல கூட சார்ஜஸ்லாம் பிடிக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நானும் நெஃப்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி சார்ஜஸ் பிடிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பட் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. லிமிட் என்னன்னா ஒரு லட்ச ரூபாயில இருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உங்களால அனுப்பிக்க முடியும். இதுல என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வி வருங்க. ஐஎம்பிஎஸ் வந்துட்டு அதுல எந்த அப்டேட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் ஆர்டிஜிஎஸ்லயும் நெஃப்ட்லயும் வந்துட்டு ஸோ அப்டேட் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம வந்துட்டு ஒருத்தருக்கு பணம் அனுப்புறோம்னா I F S code, so account number இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். பட் பண்ணணும் சொல்றது இல்ல, பண்ணணும். பட் இப்போ அந்த மாதிரி வந்துட்டு அதுவும் இருக்கு. அது கூடவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய நேமையும், அதாவது நீங்க யாருக்கு அனுப்ப போறீங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணணும், அவங்களுடைய வந்து ஐஎஃப்எஸ் கோடு வெரிஃபிகேஷன் பண்ணணும், இப்ப நேமையும் சேர்த்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். இந்த ஒரு அப்டேட் அப்படின்றத வந்துட்டு இதுல கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்திலையும் ஆர்டிஜிஎஸ்லயும் நெஃப்ட்லயும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சாவது அப்டேட் என்னன்னா, ஸோ இது வந்துட்டு out of the bank finance அப்படின்னு வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது பார்க்க கொள்ற நான் இனிமேல் நினைச்சிட்டேன். ஸோ இனிமேல் இது மாதிரி விஷயங்களை நம்ம கொண்டு வந்து உள்ள சேர்க்கணும் நம்மளோட சேனல்ல. கரண்ட் அப்டேட்டிங் கவர்மெண்ட் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் என்ன வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். வெறும் லோனை பத்தியே போட்டுட்டலாமே, இதையும் சேர்த்து உள்ள கொண்டு வரலாமே அப்படின்றதுக்காக தான். ஸோ கரண்ட் அப் இந்த அப்டேட்டிங் அஞ்சாவது அப்டேட்டிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடைக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சைன் போர்டு அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. அதாவது வந்துட்டு கடைக்கு விளம்பர போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த விளம்பர போர்டுல எல்லாருமே வந்துட்டு ஆங்கிலம், இங்கிலீஷ் இந்த மாதிரி கலந்து வச்சிருப்பாங்க. இல்ல ஒரு சில கடைகளை வந்து வெறும் இங்கிலீஷ்ல மட்டும் வச்சிருப்பாங்க. இப்ப என்ன வந்து உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, இது வந்துட்டு மே ஒண்ணுல இருந்து நம்மளுக்கு வந்து மே பதினஞ்சுக்குள்ள இதை சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி வந்துட்டு அதுல தமிழும் இருக்கணும், நீங்க தமிழ் இல்லாம நீங்க வந்துட்டு வெறும் ஆங்கிலத்துல மட்டும் நீங்க பேர் அப்படின்றது வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் அப்படின்றது சொல்லிட்டாங்களா அவங்க. இது கிட்டத்தட்ட வந்துட்டு இதை நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அப்ப கண்டிப்பாக இதற்கான ஃபைன் அப்படின்றது கம்பல்சரி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இது மே ஒண்ணுல தொடங்கி மே பதினஞ்சுக்குள்ள இது எல்லாமே வந்துட்டு பண்ணி முடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலான அப்டேட்டிங், இந்த அப்டேட்டிங் வந்துட்டு கார் வச்சுட்டு இருக்கவங்க இல்லைன்னா வாகனம் வச்சுட்டு இருக்கவங்க, ஃபோர் வீலர், இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்டிங் அப்படின்னு வந்துட்டு எடுத்துக்கலாங்க. முதல்லலாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணோம், அப்படி ரீசார்ஜ் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஸோ வந்துட்டு காசை கையில கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அப்டேட் அப்படின்றது என்னன்னா, ஃபாஸ்டாக்ல உங்களுக்கு காசு இல்லைன்னா நாங்க ஃபைன் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாருமே அடிச்சு பிடிச்சி ரீசார்ஜ் அப்படின்றது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு அப்டேட்டிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்துட்டு இனி ஃபாஸ்டாக ரீசார்ஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க நார்மலா ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பேலன்ஸ் குறைஞ்சதுன்னா அந்த பேலன்ஸை காம்பன்சேட் பண்றதுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், எந்த பேங்க் அக்கௌண்ட்ல லிங்க் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து அது ஆட்டோமேட்டிக்கா பணம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்டேட்டிங் அப்படின்றது நம்ம பேங்க் அக்கௌண்ட்லயே பணம் மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா? பேங்க் அக்கௌண்ட்லயே பணம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ கண்டிப்பா இந்த அப்டேட்டிங் அப்படின்றது வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு அஞ்சு ஆறு விதமான அப்டேட்டிங் அப்படின்றது தரமா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மே ஒண்ணுக்கு அப்புறம் வரக்கூடிய அப்டேட்டிங் எல்லாமே இதுதான். ஸோ இதுல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது அப்டேட்டிங் வந்து அதை நான் விட்டு போயிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இன்ஃபர்மேட்டிவான வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VD Tamil Viswanathan. பாய்.